என் பெயர் பவித்ரா. இப்போது எனக்கு 22 வயதாகிறது. ஆனால் என் வாழ்க்கை 17 வயதிலேயே திசை மாறிவிட்டது. +2 படித்து கொண்டிருந்த போதே கை நிறைய சம்பளம், கௌரவமான வேலை என்று சொல்லி நந்தகுமாரை எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். பள்ளி பருவத்திலேயே சில பல ஆசைகள் எனக்குள் ஊற்றெடுத்திருந்தன. ஆனால் ஒருபோதும் வரம்பு மீறியதில்லை. திருமணம் என்றதும் இனி என் ஏக்கங்கள் தீரும், கணவனின் அரவணைப்பில் சொர்க்கத்தை காணலாம் என்று ஆசையோடு மணமேடை ஏறினேன். முதலிரவு அன்று அறைக்குள் நுழையும் போது பதற்றமும் பரவசமுமாக இருந்தது. நந்தகுமார் என் அருகில் வந்து உட்கார்ந்தார். பவித்ரா, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ என் மனைவியா கிடைச்சது என் அதிர்ஷ்டம் என்று சொல்லி என் இதழ்களில் முத்தமிட்டார். அந்த முதல் தீண்டலில் என் உடல் சிலிர்த்தது. ஆனால் அந்த சந்தோஷம் வெறும் 2 நிமிடங்கள் தான் நீடித்தது. ஆரம்பத்துல கொஞ்சம் வலிக்கும், பொறுத்துக்கோ என்றார். அடுத்த 2 நிமிடங்களில் எல்லாம் முடிந்துவிட்டது. அவர் நிம்மதியாக படுத்து உறங்கிவிட்டார். எனக்கோ கோபமும் ஏமாற்றமும் நெஞ்சை அடைத்தது. என்ன மனுஷன் இவர், இவ்வளவுதானா என்று நினைக்கும் போதே அழுகை வந்தது. முதல் நாள் என்பதால் பதற்றமாக இருக்கும் என்று சமாதானம் செய்து கொண்டேன். ஆனால் அடுத்த 6 மாதங்களாக அதே 2 நிமிட கதைதான் தொடர்ந்தது. என் ஆசைகள் அனைத்தும் காணல் நீராகின. அப்போதுதான் எங்கள் பக்கத்து வீட்டிற்கு ஒரு புதிய தம்பதி குடி வந்தார்கள். திவ்யா மற்றும் கதிர். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. திவ்யாவிற்கு 26 வயது, கதிரிற்கு 32 இருக்கும். திவ்யா மிக விரைவில் எனக்கு நெருங்கிய தோழியாகிவிட்டாள். கதிர் அதிகம் பேச மாட்டார். ஆனால் பார்க்க கருப்பாக கட்டுமஸ்தான உடலோடு ஒரு மல்யுத்த வீரரை போல இருப்பார். ஜிம்முக்கு செல்வார் என்று நினைக்கிறேன். அவரை பார்க்கும் போதெல்லாம் இவரை போன்ற ஒருவரிடம் தஞ்சம் புகுந்தால் என் ஏக்கங்கள் தீருமே என்று என் அடிமனம் ஏங்கும். அதே சமயம் பயமாகவும் இருக்கும். கதிரும் கூட சில நேரங்களில் என்னை ஒருவித பார்வையால் அளவெடுப்பார். திவ்யா 2வது முறை கர்ப்பமானாள். 5வது மாதம் தொடங்கியதும் பிரசவத்திற்காக தன் குழந்தையை அழைத்து கொண்டு அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். கதிர் மட்டும் தனியாக இருந்தார். மதியம் ஹோட்டலில் சாப்பிடுபவருக்கு இரவு மட்டும் நான் உணவு கொடுத்து அனுப்புவேன். எப்படியாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று துடித்தேன். சரியாக அந்த நேரத்தில் என் கணவர் நந்தகுமார் அலுவலக பணி நிமித்தமாக 10 நாட்கள் வெளியூர் சென்றார். இதுதான் சரியான சமயம். அன்று இரவு கதிர் வருவதற்காக காத்திருந்தேன். குளித்து முடித்து ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் அணிந்து மெல்லிய நீல நிற புடவையை தொப்புளுக்கு கீழே இறக்கி கட்டி என்னை மெருகேற்றிக் கொண்டேன். கதிர் வந்ததும் அவர் வீட்டிற்கு சென்று சாப்பிட வாங்க என்று அழைத்தேன். அவர் கண்கள் சொருகி இருந்தன. மது அருந்தி இருப்பார் போல. எனக்கு சற்று ஏமாற்றமாக இருந்தாலும் சரி, இன்று உணவை பரிமாறிவிட்டு அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். நான் பரிமாறும் போது அவர் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். சாப்பிட்டு முடித்து அவர் கை கழுவும் போது நான் டவலை எடுத்துக்கொண்டு அவர் அருகில் சென்றேன்.
எதிர்பாராத தருணத்தில் கதிர் என் கையை பற்றி இழுத்து என்னை ஆவேசமாக அணைத்து கொண்டார். என் இதழ்களை சிறைப்பிடித்தார். அவர் திடீரென இப்படி நடந்து கொண்டதும் எனக்குள் ஒரு பயம் வர என் முழு பலத்தையும் கொண்டு அவரை தள்ளினேன். நிலை தடுமாறிய கதிர் அடுத்த நொடி ஒரு சிறுத்தையைப் போல பாய்ந்து வந்து என்னை அப்படியே தூக்கி கொண்டு படுக்கை அறைக்கு சென்றார். ப்ளீஸ் என்னை விடுங்க என்று நான் பொய்யாக சினுங்கினாலும் அவர் என்னை கட்டிலில் தூக்கி வீசினார். அந்த அதிர்வில் என் சேலை விலகி என் இடையழகும் குழியும் அவர் கண்களுக்கு விருந்தாகின. அதை பார்த்ததும் இன்னும் வெறி கொண்டவராக என் மீது சரிந்தார். கதிரின் அணைப்பிலிருந்து விடுபட துடித்த என் கைகள் மெல்ல மெல்ல அவர் முதுகை தழுவத் தொடங்கின. ஏன் போராட வேண்டும்? என் ஏக்கங்களுக்கு வடிகால் தேடித்தானே இவ்வளவு நேரம் காத்திருந்தேன். அந்த நொடி என் தயக்கங்கள் அனைத்தும் தகர்த்தன. கதிர் வெறும் காமத்தால் மட்டும் என்னை தீண்டவில்லை. பல வருடங்களாக தாகத்தில் இருந்த ஒரு நிலத்திற்கு மழையாக தெரிந்தான். 10 நிமிடம் என் வாழ்நாளில் நான் உணராத உச்சகட்ட சுகத்தை அவன் எனக்கு தந்தான். உடல் சிலிர்த்து வியர்வையில் நனைந்து ஒரு மேகத்தைப் போல லேசாக உணர்ந்தேன். முதல் முறையாக ஒரு பெண்ணின் முழுமையான திருப்தியை எட்டிய நான் நன்றி கடனாக கதிரின் இதழ்களில் முத்தமிட்டேன். அவர் மீண்டும் என்னை தன் வசமாக்கினார். அடுத்த 5 நிமிடங்கள் மின்னல் வேக பயணம். அதன் பின் என் மீதே சாய்ந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தவர் மௌனமாக எழுந்து தன் வீட்டிற்கு சென்று விட்டார். அன்று இரவு நான் கண்ட தூக்கம் என் வாழ்நாளில் மிகவும் நிம்மதியானது. மறுநாள் காலை 8 மணிக்குத்தான் கண் விழித்தேன். உடலெங்கும் ஒரு புது தெம்பு. இரவு நடந்தவை கனவா நனவா என்று உறுதி செய்ய கதிர் என்ன செய்கிறார் என்று பார்க்க அவர் வீட்டிற்கு சென்றேன். அவர் குளித்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் இடுப்பில் துண்டுடன் வெளியே வந்த கதிரை பார்த்தபோது மலைத்து போனேன். அகலமான மார்பு, ஜிம்முக்கு சென்று முறுக்கேற்றிய தோள்கள் என ஒரு கம்பீரமான தோற்றம். என்ன பவித்ரா, எப்போ வந்த என்று கேட்ட கதிர் தொடர்ந்தார். நேத்து ராத்திரி கொஞ்சம் அதிகமா குடிச்சிட்டேன், அதான் அப்படி நடந்துகிட்டேன், சாரி. நான் புன்னகைத்து விட்டு, யாராவது அப்படி பிடிவாதமா பண்ணுவாங்களா, அன்பா பண்ண வேண்டாமா என்றேன் குறும்பாக. அதற்கு அவர் என் கண்களை நேராக பார்த்து, சாரிதான் சொல்லிட்டேனே, ஆனா நேத்து தான் எனக்கு ஒன்னு புரிஞ்சது. உன் புருஷன் உன்னை சரியா கவனிச்சுக்கல, உன் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் என்றார். ஆமாம், என் விதி அப்படி என்று நான் சலித்து கொள்ள, அதெல்லாம் விடு பவித்ரா, உன் கணவர் எப்ப வருவார் என கேட்டார். இன்னும் 10 நாள் ஆகும் என்றேன். அப்படின்னா இந்த 10 நாளும் நீ என் கட்டுப்பாட்டுல இருக்கணும், சொர்க்கத்தை உனக்கு காட்டுறேன் என்று கதிர் சொல்ல அவர் மார்பில் சாய்ந்து கொண்டேன். முதல்ல ஒரு முத்தம் கொடுங்க என்று அவர் இதழ்களை சிறைப்பிடித்தேன். சிறிது நேரம் என் முத்தத்தை சுவைத்தவர், இப்போ போய் உன் நைட்டியை மாத்திட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வா, வெளியே போலாம் என்றார். நான் உடனே வீட்டிற்கு வந்து சுடிதார் அணிந்து தயாரானேன். கதிரின் காரில் செல்லும் போது அவர் சிரித்து கொண்டே கேட்டார், நீ அப்பப்போ என்னை திருட்டுத்தனமா பார்ப்பியே, அதான் நேத்து தைரியமா உன் மேல கை வச்சேன், நீயும் உடனே அடங்கிட்டியே. நான் வெட்கத்தில் அமைதியாக இருந்தேன். வழியில் ஒரு ஹோட்டலில் டிஃபன் முடித்துவிட்டு கதிர் என்னை ஒரு பெரிய பியூட்டி பார்லருக்கு அழைத்து சென்றார். அங்கிருந்த பெண்ணிடம், இவங்களை இன்னும் அழகா மாத்துங்க, ஒரு மணி நேரத்துல வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றார்.
அங்கு எனக்கு ஃபேஷியல், வேக்சிங் என எல்லாம் செய்து என் தோற்றத்தையே மாற்றினார்கள். குளித்துவிட்டு வந்தபோது கதிர் வாங்கி தந்திருந்த ஒரு கவர் என் கையில் தரப்பட்டது. அதில் ஜீன்ஸ், டிஷர்ட் மற்றும் நவீன ஆடைகள் இருந்தன. இதுவரை புடவை மற்றும் சுடிதாரில் மட்டுமே என்னை பார்த்திருந்த நான் முதல் முதலில் அந்த மாடர்ன் உடையில் என்னை பார்த்து வியந்தேன். கண்ணாடி முன் நின்ற பவித்ரா முன்பை விட பல மடங்கு அழகாகவும் ஜொலிப்பாகவும் தெரிந்தாள். கீழே ரிசப்ஷனில் எனக்காக காத்திருந்த கதிர் என்னை பார்த்ததும் அசந்து போனார். வாவ் பவித்ரா, நீ சூப்பர் பிகர் என்று பாராட்டிவிட்டு ஷாப்பிங் மாலுக்கு அழைத்து சென்றார். அங்கு எனக்கு பல குட்டையான உடைகளையும் விதவிதமான ஆடைகளையும் வாங்கி கொடுத்தார். ஏங்க, இதெல்லாம் நான் போட்டதே இல்லையே என்று நான் தயங்க, ப்ளீஸ் பவித்ரா, இந்த 10 நாள் மட்டும் எனக்காக இதை போடு. உன்னை பார்க்க அழகா இருந்தாதானே எனக்கு மூடு வரும். அப்போதான் உன்னை இன்னும் சந்தோஷப்படுத்த முடியும் என்றார் கதிர் குறும்பாக. வீட்டிற்கு வரும்போது மதியம் 12 மணி. நான் சமைக்கிறேன் என்றேன். வேண்டாம், வெளியே ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீ போய் நான் கொடுத்த ட்ரெஸ்ல உன்னை போட்டுட்டு வா. ஆனா ஒண்ணு, ஆடை எதுவும் போடாம இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுட்டு வா என்றார் கதிர் கட்டளையிடும் குரலில். அவர் சொன்னதை கேட்டு என் இதயம் படபடக்க தொடங்கியது. கதிர் சொன்ன அந்த வார்த்தை என் காதுக்குள் ரிங்காரமிட்டுக் கொண்டே இருந்தது. அணியாமல் அந்த மெல்லிய உடையை மட்டும் அணிந்து வா. இது எனக்கு முற்றிலும் புதிது. ஒருவித பயமும் அதே சமயம் சொல்ல தெரியாத ஒரு கிளர்ச்சியும் எனக்குள் ஏற்பட்டது. அவர் கொடுத்த அந்த நீல நிற குட்டையான கவுனை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்றேன். கண்ணாடி முன் நின்று என் உடைகளை களைத்தேன். பார்லரில் செய்த மெருகேற்றலில் என் உடல் இப்போது பால் போல மின்னியது. கதிர் சொன்னபடியே எதையும் அணியாமல் அந்த மெல்லிய உடையை மட்டும் அணிந்து கொண்டேன். அந்த துணி என் மேனியில் படும்போது ஏற்பட்ட உணர்வு எனக்குள் ஒருவித மின்சாரத்தை பாய்ச்சியது. மெல்ல அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தேன். கதிர் சோபாவில் அமர்ந்து ஒரு குளிர்பானத்தை அருந்திக் கொண்டிருந்தார். நான் வருவதை பார்த்ததும் அவர் கையில் இருந்த கிளாஸ் அப்படியே நின்றது. அவர் கண்கள் என் உடலை மேலிருந்து கீழாக வருடின. அந்த பார்வையில் இருந்த தீவிரம் என்னை அப்படியே உறைய வைத்தது. பவித்ரா, நான் நினைச்சதை விட நீ ரொம்ப செக்ஸியா இருக்க என்று சொல்லிக்கொண்டே எழுந்து என் அருகில் வந்தார். அவர் நெருங்க நெருங்க என் மூச்சுக்காற்று சூடானது. என் இடையை சுற்றி அவர் கைகள் வளைந்த போது அந்த மெல்லிய துணிக்கும் அவருக்கும் இடையில் தடையேதும் இல்லை என்பதை அவர் உணர்ந்தார். நிஜமாவே நான் சொன்னதை கேட்டுட்டியே, நீ ரொம்ப சமத்து என்று கூறி என் காதோரம் கிசுகிசுத்தார். அந்த மதிய வேளையில் வீடே நிசப்தமாக இருக்க கதிரின் ஸ்பரிசம் என் ஒவ்வொரு அணுவிலும் ஒரு போதையை ஏற்றியது. அவர் என்னை அப்படியே தூக்கி சென்று டைனிங் டேபிளில் அமர வைத்தார். இப்போ எதுக்குங்க இதெல்லாம் என்று நான் நாணத்தோடு கேட்க, இது வெறும் ஆரம்பம்தான் பவித்ரா. இந்த 10 நாள் நீ என்னோட தேவதை. உனக்கு இதுவரை கிடைக்காத எல்லா சுகத்தையும் நான் தருவேன் என்றார். சாப்பாடு வந்து சேர்ந்தது. அவர் எனக்கு ஊட்டிவிட நான் அவருக்கு ஊட்டிவிட்டேன். நந்தகுமாருடன் இருந்த அந்த 6 மாதங்களில் கிடைக்காத ஒரு நெருக்கமும் புரிதலும் இந்த சில மணி நேரங்களில் கதிரிடம் எனக்கு கிடைத்தது. சாப்பிட்டு முடித்ததும் கதிர் ஒரு மியூசிக் பிளேயரை ஆன் செய்தார். மெல்லிய இசை அந்த அறையை நிரப்பியது. வா, ஒரு டான்ஸ் ஆடலாம் என்று என் கையை பற்றினார். இருட்டு படர தொடங்கிய அந்த வேளையில் கதிரின் அரவணைப்பில் நான் என்னை முழுமையாக மறந்தேன். அவர் மெல்ல என் உடையில் ஜிப்பை இறக்க தொடங்கினார். கதிர், யாராவது பார்த்திட போறாங்க என்று நான் மெல்ல தடுக்க முயல, யாரும் வரமாட்டாங்க, இந்த உலகத்துல இப்போ நாம ரெண்டு பேர் மட்டும்தான் என்று கூறி என் இதழ்களை ஆழமாக சுவைக்க தொடங்கினார். அன்றைய மதியம் தொடங்கி இரவு வரை கதிர் எனக்கு ஒரு புதிய உலகத்தை காட்டினார். ஒவ்வொரு முறையும் அவர் என்னை தீண்டும் போது என் கணவர் நந்தகுமாரின் நினைவு மங்கலாக வந்து போனது. ஆனால் கதிர் தரும் சுகத்திற்கு முன்னால் அந்த குற்ற உணர்வு தவிடுபொடியானது. மறுநாள் காலை நான் கதிரின் மார்பில் சாய்ந்து படுத்திருந்த போது என் செல்போன் அடித்தது. பார்த்தால் நந்தகுமார். என் இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. ஹலோ என்று நடுக்கத்தோடு எடுத்தேன். பவித்ரா, ஒரு குட் நியூஸ், கேம்ப் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. நான் இன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு வந்துடுவேன் என்றார் நந்தகுமார் உற்சாகமாக. நிமிர்ந்து கதிரை பார்த்தேன். என் முகத்தில் படர்ந்திருந்த பதற்றத்தைக் கண்டு அவர் புன்னகைத்தார். 10 நாள் என்று நினைத்த இந்த தேன் நிலவு இரண்டாவது நாளிலேயே முடிய போகிறதா? நந்தகுமாரின் குரலை கேட்டதும் என் கைபேசி கீழே விழுந்துவிடும் போலிருந்தது. இன்றே வருகிறாரா? என் கண்கள் கலங்குவதைக் கண்ட கதிர் போனை பிடுங்கி சுவிட்ச் ஆஃப் செய்தார். பவித்ரா, பயப்படாதே, அவர் வர்றதுக்கு இன்னும் பல மணி நேரம் இருக்கு. அதுவரை நீ என் ஆளுமைக்கு உட்பட்டவள் என்றார் கதிர். அவர் குரலில் இருந்த அந்த அதிகாரம் என்னை ஒரு புறம் அச்சுறுத்தினாலும் மறுபுறம் ஒரு புதுவித கிளர்ச்சியை தந்தது. கதிர், அவர் வந்துட்டா அப்புறம் நாம என்று நான் இழுக்க அவர் என் இதழ்களை தன் விரல்களால் மூடினார். அவர் வந்தா என்ன? உனக்கு தேவைப்படும் போது நான் உன் பக்கத்து வீட்டில தான் இருப்பேன். அது மட்டும் இல்ல, உன்னோட இந்த அழகான மாற்றத்தை பார்த்து அவர் ஆச்சரியப்பட போறார் என்று சிரித்தார். மாலையில் நான் என் வீட்டிற்கு வந்து கதிர் வாங்கி தந்த அந்த நவீன உடைகளை மறைத்து வைத்தேன். கதிர் சொன்னது போலவே நான் இப்போது முன்பை விட இன்னும் பொலிவாக இருந்தேன். இரவு 9 மணி. நந்தகுமார் காரில் வந்து இறங்கினார். நான் கதவை திறந்ததும் என்னை பார்த்தவர் அப்படியே சிலையாக நின்று விட்டார். பவித்ரா, என்ன இது? நீயா இது? முன்ன விட ரொம்ப அழகா செக்ஸியா தெரிகிற என்று கூறி என்னை இறுக கட்டி கொண்டார். அவர் என்னை தீண்டும் போது என் மனம் அறியாமல் அவரை கதிரோடு ஒப்பிட்டு பார்த்தது. நந்தகுமாரின் தீண்டலில் அந்த ஆவேசமோ விறுவிறுப்போ இல்லை. ஆனால் அன்று அவர் ஏதோ ஒரு புதிய உத்வேகத்தில் இருந்தார். கேம்ப்ல ஒரு டாக்டரை பார்த்தேன் பவித்ரா. எனக்கு இருந்த அந்த சின்ன பிரச்சனையை அவரோட மாத்திரைகள் சரி பண்ணிடும்னு சொன்னார். இன்னைக்கு உன்னை பார்க்கும்போது எனக்கே ஒரு புது எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு என்றார் நந்தகுமார். அன்று இரவு நந்தகுமார் என்னுடன் நெருக்கமாக இருக்க முயன்றார். ஆனால் என் கண்கள் ஜன்னல் வழியாக பக்கத்து வீட்டை பார்த்து கொண்டிருந்தன. அங்கே கதிரின் அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. கதிர் ஜன்னல் ஓரம் நின்று புகைப்பிடித்துக் கொண்டே எங்களை பார்த்து கொண்டிருப்பது போன்ற பிம்பம் எனக்குள் ஓடியது. திடீரென என் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. நந்தகுமார். என் அருகில் உறங்க தயாரான நேரத்தில் போனை எடுத்து பார்த்தேன். கதிர்.
உன் கணவர் வந்துவிட்டாரா? ஜன்னல் திரைசீலையை சற்று விலக்கு, உன்னை பார்க்க வேண்டும் போல இருக்கிறது. என் இதயம் வேகமாக துடித்தது. நந்தகுமார் அருகில் இருக்கும்போதே கதிர் இப்படி ஒரு துணிச்சலான விளையாட்டை ஆரம்பிக்கிறார். நான் மெல்ல எழுந்து ஜன்னல் அருகே சென்றேன். திரையை லேசாக விலக்கிய போது கதிர் பால்கனியில் நின்றிருந்தார். இருட்டிலும் அவர் கண்கள் என்னை ஊடுருவுவது போலிருந்தது. அவர் தன் கைகளால் ஒரு சைகை செய்தார். நாளை மதியம் அதே இடம் என்பதுதான் அந்த சைகையின் அர்த்தம். மறுநாள் காலை நந்தகுமார் அலுவலகம் கிளம்பும் வரை நான் ஒருவித படபடப்பிலேயே இருந்தேன். அவர் கிளம்பிய 5வது நிமிடம் என் வீட்டு பின்புற கதவு தட்டப்பட்டது. திறந்தால் கதிர். கதிர், என்ன இது பைத்தியக்காரத்தனம்? நந்தகுமார் இப்பதான் கிளம்புனாரு என்று நான் பதற அவர் என்னை தள்ளிவிட்டு உள்ளே வந்து கதவை சாத்தினார். உன் புருஷன் பக்கத்துல இருக்கும்போது உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுல ஒரு தனி கிக் இருக்கு பவித்ரா. இப்போ சொல்லு, நேத்து ராத்திரி அவர் உன்னை சந்தோஷப்படுத்தினாரா இல்ல இன்னும் அதே 2 நிமிஷம் தானா என்று கேலியாக கேட்டார். அவர் என் கழுத்தில் முத்தமிட்ட போது வேண்டாம் கதிர் என்று என் வாய் சொன்னாலும் உடல் அவருக்கு ஒத்துழைத்தது. அப்போதுதான் அந்த அதிர்ச்சி காத்திருந்தது. வெளியே நந்தகுமாரின் கார் சத்தம் கேட்டது. பவித்ரா, ஃபைலை மறந்து வச்சிட்டேன், கதவை தெற என்று நந்தகுமார் வாசலில் நின்று கத்தினார். நாங்கள் இருவரும் அப்படியே உறைந்து போய் நின்றோம். வாசலில் நந்தகுமாரின் குரல் கேட்ட அந்த நொடி என் இரத்த ஓட்டம் அப்படியே நின்றது போலிருந்தது. கதிர் என்னை பார்த்தார். அவர் கண்களில் பயமில்லை, ஆனால் நிலைமையின் தீவிரம் புரிந்தது. கதிர், சீக்கிரம் பின்வாசல் வழியா ஓடுங்க, அவர் பார்த்தா அவ்வளவுதான் என்று நான் பதற்றத்தில் முணுமுணுத்தேன். கதிர் அலட்டிக் கொள்ளாமல், பதறாதே பவித்ரா, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு மின்னல் வேகத்தில் சமையலறை ஜன்னல் வழியாக பின்புற தோட்டத்திற்கு குதித்து மறைந்தார். நான் என் உடை மற்றும் கலைந்திருந்த கூந்தலை சரி செய்து கொண்டு ஒரு வழியாக மூச்சை இழுத்துவிட்டு கொண்டு வாச கதவை திறந்தேன். என்ன பவித்ரா, கதவை திறக்க இவ்வளவு நேரமா? தூங்கிட்டியா என்று கேட்டவாறே நந்தகுமார் உள்ளே நுழைந்தார். அவர் முகம் சிவந்திருந்தது. இல்லைங்க, அது குளிச்சுட்டு இருந்தேன், அதான் கேட்கல என்று ஒரு பொய்யை சொல்லி சமாளித்தேன். அவர் ஹாலில் இருந்த சோபாவில் அமர்ந்தார். அவர் கண்கள் வீட்டை ஒரு முறை நோட்டமிட்டன. என் இதயம் லப்டப் என்று அடித்து கொண்டது. கதிர் குடிப்பதற்கு வைத்திருந்த அந்த தண்ணீர் கிளாஸ் மேஜை மேல் அப்படியே இருந்தது. நந்தகுமார் அதை கவனிப்பதற்குள் நான் அதை எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் ஓடினேன். பவித்ரா, என் ஃபைல் பெட்ரூம்ல இருக்கு, எடுத்துட்டு வா என்றார். நான் அறைக்குள் சென்று ஃபைலை எடுத்துக்கொண்டு வரும்போது நந்தகுமார் என்னை தடுத்து நிறுத்தினார். ஏன் ஒரு மாதிரி பதற்றமா இருக்க, முகம் எல்லாம் வேர்த்திருக்கு என்று கேட்டு என் முகத்தை வருடினார். அந்த தீண்டல் எனக்கு ஒருவித குற்ற உணர்வை தந்தது. அதே சமயம் கதிர் எனக்கு தந்த அந்த உணர்ச்சிகரமான அனுபவத்தோடு நந்தகுமாரை ஒப்பிடுவதை தவிர்க்க முடியவில்லை. ஒண்ணுமில்லைங்க, நீங்க சீக்கிரம் ஆபீஸ் கிளம்புங்க, லேட் ஆக போகுது என்று அவரை ஒரு வழியாக வழி அனுப்பி வைத்தேன்.
கார் சத்தம் மறைந்ததும் நான் அப்படியே தரையில் அமர்ந்து விட்டேன். இது ஆபத்தான விளையாட்டு பவித்ரா, நிறுத்திக்கொள் என்று என் அறிவு சொன்னது. ஆனால் கதிர் எனக்கு காட்டிய அந்த புதிய உலகம் என் மனதை மீண்டும் மீண்டும் அவரிடமே இழுத்தது. மதியம் 1 மணி அளவில் கதிரிடமிருந்து அழைப்பு வந்தது. பவித்ரா, தப்பிச்சிட்டோம்ல. உன் புருஷன் போனதுக்கு அப்புறம் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு. ஆனா நிலைமை சரியில்லை. இப்போ என் வீட்டுக்கு வரியா? ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்றார் கதிர். பயமும் ஆசையும் கலந்த மனநிலையில் நான் கதிர் வீட்டிற்கு சென்றேன். அவர் வீட்டிற்குள் நுழைந்ததும் அவர் என்னை இறுக அணைத்து ஒரு சுழற்று சுழற்றினார். பயந்துட்டியா என் செல்லமே என்று சிரித்துக்கொண்டே ஒரு பெரிய பாக்ஸை என்னிடம் கொடுத்தார். அதை திறந்து பார்த்த எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதில் ஒரு கேமரா மற்றும் சில புகைப்படங்கள் இருந்தன. இது என்ன கதிர்? இதுவா? இதுதான் நமக்கான பாஸ்போர்ட். உன் புருஷனுக்கு விஷயம் தெரிஞ்சாலும் நாம இதை காட்டி அவரை மிரட்டலாம். அது மட்டுமில்ல, நேத்து ராத்திரி நாம ஒன்னா இருந்த சில அழகான தருணங்களை நான் இதுல பதிவு பண்ணி வச்சிருக்கேன் என்றார் கதிர் ஒரு வில்லத்தனமான சிரிப்புடன். அவர் சொன்னதை கேட்டு என் உலகமே சுழல்வது போலிருந்தது. அன்பாகவும் சுகம் தருபவராகவும் தெரிந்த கதிர் இப்போது ஒரு மர்மமான மனிதனாக தெரிந்தார். ஏன் கதிர் இப்படி பண்ணினீங்க? இது தப்பில்லையா என்று நான் அழத் தொடங்க அவர் என் கண்ணீரை துடைத்தார். அழாதே பவித்ரா, இது உன்னை பாதுகாக்கவும் நம்ம சந்தோஷத்தை தொடரவும் தான். இப்போ பாரு, உனக்கு இன்னொரு கிஃப்ட் என்று சொல்லிவிட்டு அவர் கப்போர்டை திறந்தார். அங்கே என் கணவர் நந்தகுமார் அலுவலகத்தில் யாருடனோ ரகசியமாக பேசிக் கொண்டிருக்கும் சில புகைப்படங்கள் இருந்தன. உன் புருஷன் உன்னை மட்டும் ஏமாத்தல பவித்ரா, அவரும் ஏதோ ஒரு பெரிய வலையில் சிக்கி இருக்கிறார். அதை பத்தி உனக்கு தெரியுமா? கதிர் சொன்ன அந்த தகவல் என் வாழ்க்கையையே புரட்டி போட்டது. என் கணவரிடம் இருந்த அந்த பலவீனம், கதிரின் இந்த மிரட்டல் தொனி, நான் எங்கே போய்க் கொண்டிருக்கிறேன்? கதிர் காட்டிய அந்த புகைப்படங்கள் என் தலையில் இடி விழுந்தது போல இருந்தன. அதில் நந்தகுமார் ஒரு ஹோட்டல் அறையில் ஒரு பெண்ணுடன் அமர்ந்து தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார். அந்த பெண் பார்ப்பதற்கு ஒரு பெரிய இடத்து பெண் போல தெரிந்தாள். யார் இது கதிர்? எதுக்காக இவங்க நந்தகுமாரை பார்க்கணும் என்று நடுங்கும் குரலில் கேட்டேன். கதிர் என் தோளில் கை போட்டு அணைத்து கொண்டார். அவர் பெயர் மேகலா. நந்தகுமார் வேலை செய்யற கம்பெனியோட எம்டியோட பொண்ணு. உன் புருஷனுக்கு பெரிய வேலை கிடைச்சதுக்கும் இப்போ அவர் அடிக்கடி கேம்ப் போறதுக்கும் பின்னால ஒரு பெரிய கதை இருக்கு பவித்ரா. உன்னை அவர் ஒரு பொம்மையாதான் வீட்டுல வச்சிருக்கார் என்றார். என் உள்ளம் குமுற ஆரம்பித்தது. அப்படியானால் என் கணவரும் என்னை ஏமாற்றுகிறாரா? எனக்கு சுகம் தர தவறியவர் வேறு எங்கோ தன் தேவைகளை தீர்த்து கொள்கிறாரா? இந்த எண்ணம் எனக்குள் இருந்த குற்ற உணர்வை அப்படியே ஆத்திரமாக மாற்றியது. கதிர், நான் என்ன செய்யணும் இப்போ என்று கேட்டேன். கதிர் என்னை ஒரு சோபாவில் அமர வைத்தார். நாம இப்போ ஒரு டீம். நந்தகுமாருக்கு தெரியாமலே நாம இந்த வாழ்க்கையை அனுபவிப்போம். அதே சமயம் அவர்கிட்ட இருந்து உனக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் பணத்தையும் நாம கை மாத்தணும். அது வரைக்கும் நீ எதுவுமே தெரியாத மாதிரி அவர் கூட இருக்கணும் என்றார். கதிரின் திட்டம் எனக்கு புரிந்தது. அவர் என்னை வெறும் காதலியாக பார்க்கவில்லை, நந்தகுமாரை பழிவாங்க ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார் என்று தோன்றியது. ஆனால் அந்த தருணத்தில் கதிர் எனக்கு தந்த ஆதரவும் அணைப்பும் அந்த எச்சரிக்கையை மீறி என்னை அவரோடு பிணைத்தன.
அன்று மாலை நந்தகுமார் வீட்டிற்கு வந்தபோது என் பார்வையில் ஒரு மாற்றம் இருந்தது. அவர் எனக்கு வாங்கி வந்த மல்லிகை பூவை என் தலையில் வைத்தார். என்ன பவித்ரா, ஒரு மாதிரி பார்க்கிற என்று கேட்டார். ஒண்ணுமில்லைங்க, இன்னைக்கு நைட்டு நாம வெளியே டின்னர் போகலாமா என்று நான் கேட்டேன். கதிர் சொன்னது போல அவரை ஒரு ரகசிய வலையில் தள்ள நானும் தயாரானேன். நந்தகுமார் சம்மதித்தார். நாங்கள் ஒரு பிரபலமான உணவகத்திற்கு சென்றோம். அங்கே நான் எதிர்பார்க்காத ஒரு காட்சி காத்திருந்தது. ஒரு மூலையில் அதே மேகலா அமர்ந்திருந்தார். நந்தகுமாரின் கண்கள் அவளை கண்டதும் ஒரு நிமிடம் தடுமாறியதை நான் கவனித்தேன். என்னங்க அங்கேயே பார்க்குறீங்க, தெரிஞ்சவங்களா என்று நான் ஒன்றும் தெரியாதவள் போல கேட்டேன். இல்லை பவித்ரா, அது எங்க ஆபீஸ் மேடம், இங்க இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நாம வேற டேபிளுக்கு போலாமா என்று பதற்றப்பட்டார். ஏன் இங்கேயே உட்காரலாமே என்று நான் பிடிவாதம் பிடித்தேன். சிறிது நேரத்தில் மேகலா எங்கள் டேபிளுக்கு அருகில் வந்தார். ஹலோ நந்தகுமார், எப்படி இருக்கீங்க? இதுதான் உங்க ஒய்ஃபா என்று மிகவும் சாதாரணமாக கேட்டார். அவர் பேசும்போது நந்தகுமாரின் முகம் வெளுத்து போனது. மேகலா என் கையை பிடித்து உலுக்கிவிட்டு, உங்க கணவர் ரொம்ப திறமையானவர் பவித்ரா, குறிப்பா ரகசியங்களை காப்பாத்துறதுல என்று சொல்லிவிட்டு ஒரு வஞ்சக சிரிப்புடன் நகர்ந்தார். அன்று இரவு வீட்டுக்கு திரும்பும் வழியில் காரில் அமைதி நிலவியது. என் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. கதிர், தியேட்டர் சீன் நல்லா இருந்ததா? மேகலாவை அங்கே வரவழைச்சதே நான் தான். இப்போ உன் புருஷனோட நிஜ முகம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு நந்தகுமார் ஆபீஸ் போனதும் நான் சொன்ன அந்த பேப்பர்கள்ல அவர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். ரெடியா இரு. என் வாழ்க்கை ஒரு சிலந்தி வலையில் சிக்கியது போலிருந்தது. ஒரு பக்கம் என்னை ஏமாற்றும் கணவன், மறுபக்கம் என்னை ஆட்டி படைக்கும் கதிர். நான் யாரை நம்புவது? வீட்டிற்கு வந்ததும் நந்தகுமார் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டார். நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன். கதிர் தன் வீட்டின் பால்கனியில் நின்று கட்டை விரலை உயர்த்தி காட்டினார். அப்போதுதான் என் போனுக்கு இன்னொரு புதிய எண்ணிலிருந்து ஒரு புகைப்படம் வந்தது. அதை பார்த்ததும் என் மூச்சு நின்றுவிட்டது. அதில் கதிரும் மேகலாவும் மிக நெருக்கமாக இருக்கும் ஒரு புகைப்படம் இருந்தது. அந்த புகைப்படத்தை பார்த்ததும் என் தலை சுற்றியது. கதிரும் மேகலாவும் அத்தனை நெருக்கமாக இருக்கும் அந்த படம் நான் இதுவரை நம்பிக்கொண்டிருந்த அத்தனை பிம்பங்களையும் உடைத்தெறிந்தது. கதிர் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் மேகலாவுடனும் கைகோர்த்திருப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அப்படியானால் கதிர் எனக்கு தந்த அந்த சுகம், காட்டிய அந்த அன்பு எல்லாமே ஒரு நாடகமா? என் நெஞ்சில் ஒரு கத்தி இறங்கியது போன்ற வலி. அன்று இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை. விடியற்காலை 3 மணி இருக்கும். நந்தகுமார் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். மெல்ல எழுந்து அவர் போனை எடுத்து பார்த்தேன். அதில் ஒரு மெசேஜ் கூட இல்லை. எல்லாமே அழிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அவர் பேண்டின் பாக்கெட்டில் இருந்த ஒரு சிறிய டைரி என் கண்ணில் பட்டது. அதில் சில எண்கள் குறிக்கப்பட்டிருந்தன. அதன் கீழே திவ்யா ஆபத்து என்று எழுதப்பட்டிருந்தது. திவ்யா கதிரின் மனைவிதானே அது? அவளுக்கு என்ன ஆபத்து? எனக்குள் கேள்விகள் அலைமோதின.
இப்போது எனக்கு நந்தகுமார் மீதிருந்த கோபம் குறைந்து ஒருவித மர்மமான பயம் தொற்றிக் கொண்டது. மறுநாள் காலை நந்தகுமார் அவசரமாக அலுவலகம் கிளம்பினார். அவர் சென்ற சில நிமிடங்களில் கதிர் என் வீட்டிற்குள் அதிரடியாக நுழைந்தார். பவித்ரா, அந்த ஃபைல நந்தகுமார் சைன் பண்ணிட்டாரா என்று அதிகாரமாக கேட்டார். நான் அமைதியாக அந்த புகைப்படத்தை அவர் முன்னால் காட்டினேன். கதிரின் முகம் ஒரு நிமிடம் சுருங்கியது. ஆனால் அடுத்த நொடியே ஒரு குரூரமான சிரிப்பு அவர் முகத்தில் படர்ந்தது. ஓ, அந்த மேகலா இதை உனக்கு அனுப்பிட்டாளா? அவ புத்தி எப்பவும் இப்படித்தான். பாரு பவித்ரா, நான் உன்னை ஏமாத்தல. மேகலாங்கிறது வெறும் பிசினஸ். ஆனா உன் கூட இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த பேப்பர்ல கையெழுத்து வாங்கினா நாம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே ஓடிடலாம். எனக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நான் பண்ணி தருவேன் என்றார் கதிர். திவ்யாவுக்கு என்ன ஆச்சு கதிர்? அவ உண்மையிலேயே பிரசவத்துக்கு தான் ஊருக்கு போனாளா என்று நான் நேரடியாக கேட்டேன். கதிரின் கண்கள் சிவந்தன. நீ எப்போல இருந்து இவ்வளவு துப்பறிய ஆரம்பிச்ச? சொன்னதை மட்டும் செய் என்று என் கையை பலமாக பிடித்து திருகினார். முதல் முறையாக கதிரின் அரக்கத்தனமான முகம் எனக்கு முன்னால் தெரிந்தது. அப்போது என் போன் அடித்தது. அது திவ்யா. கதிர் போனை பிடுங்க முயல நான் தட்டிவிட்டு ஹாலுக்கு ஓடி வந்து ஸ்பீக்கரில் போட்டேன். பவித்ரா, நான் திவ்யா பேசுறேன். தயவு செஞ்சு அங்க இருந்து ஓடிடு. கதிர் ஒரு சைக்கோ. அவர் மேகலா கூட சேர்ந்து பல குடும்பங்களை அழிச்சிருக்கார். என் குழந்தையை வச்சு என்னை மிரட்டித்தான் என்னை ஊருக்கு அனுப்பி வச்சாரு. நந்தகுமாருக்கு எல்லாம் தெரியும். அவர் உன்னை காப்பாத்தத்தான் மேகலா கூட நடிக்கிறாரு. ப்ளீஸ் பவித்ரா என்று திவ்யா கதறினாள். கதிர் ஆவேசமாக வந்து என் போனை பிடுங்கி சுவரில் அடித்து உடைத்தார். எல்லாம் கெட்டுப்போச்சு. அந்த நந்தகுமார் உன்னை தனியா விட்டுட்டு போனதுதான் அவர் பண்ண பெரிய தப்பு. இப்போ நீ என் பிடியில இருக்க என்று சொல்லி கதிர் என்னை நோக்கி பாய்ந்தார். நான் பின்வாங்கி சென்று சமையலறை மேடையோரம் நின்றேன். அங்கே கதிர் கொடுத்த அந்த நீல நிற கவுன் கிழிந்து கிடந்தது. என் கையில் ஒரு கத்தி கிடைத்தது. திடீரென வாசலில் போலீஸ் ஜீப் சத்தம் கேட்டது. நந்தகுமார் உள்ளே ஓடி வந்தார். பின்னால் கமிஷனர் மேகலாவை கைவிலங்குடன் அழைத்து வந்தார். பவித்ரா என்று நந்தகுமார் என்னை கட்டிக்கொண்டார். கதிர் தப்பிக்க முயல போலீசார் அவரை சூழ்ந்து கொண்டனர். நந்தகுமார் கதிரை பார்த்து சொன்னார், நீ போட்ட பிளான்ல ஒரு தப்பு பண்ணிட்ட கதிர். மேகலா எனக்கு தந்தது விஷம்னு தெரிஞ்சதும் நான் அவகிட்டேயே அதை திருப்பி விளையாடினேன். பவித்ராவை நீ தொட்ட ஒவ்வொரு நிமிஷமும் நான் செத்து செத்து பிழைச்சேன். ஆனா அவ உயிரை காப்பாத்த எனக்கு வேற வழி தெரியல. நான் அதிர்ச்சியில் உறைந்து நின்றேன். நந்தகுமார் எனக்கு துரோகம் செய்யவில்லை. என்னை ஒரு கொடூரமான கும்பலிடமிருந்து காப்பாற்ற தன்னை தானே அழித்து கொள்ள துணிந்திருக்கிறார். அன்று மாலை வீடே நிசப்தமாக இருந்தது. கதிரும் மேகலாவும் கம்பி எண்ணிக் கொண்டிருந்தார்கள். திவ்யா தன் குழந்தையுடன் பத்திரமாக மீட்கப்பட்டதாக செய்தி வந்தது. நந்தகுமார் என் அருகில் வந்து அமர்ந்தார். பவித்ரா, என்னால உன்னை சந்தோஷப்படுத்த முடியலங்கிறது நிஜம்தான். ஆனா உன்னை நான் உயிரா நேசிக்கிறேன். உனக்கு விருப்பம் இருந்தா என்று அவர் முடிக்கும் முன்னே நான் அவர் மார்பில் சாய்ந்து தேம்பி அழுதேன். எனக்கு இந்த ஆடம்பரமான வாழ்க்கையோ தற்காலிகமான சுகமோ வேண்டாம். உங்க அன்பு மட்டும் போதும் என்றேன். கதிர் மற்றும் மேகலாவின் கைதிற்கு பின் அந்த வீடு ஏதோ ஒரு பாரமாக மௌனத்தில் மூழ்கி கிடந்தது. கடந்த சில நாட்களாக நான் கண்ட கனவுகள், உணர்ந்த சுகங்கள், சந்தித்த துரோகங்கள் என அனைத்தும் ஒரு சூறாவளியைப் போல வந்து போனதில் என் உள்ளம் மரத்துப் போயிருந்தது. நந்தகுமார் சோபாவில் சோர்ந்து போய் அமர்ந்திருந்தார். அவர் கண்கள் சிவந்து தூக்கமின்மையால் சோர்ந்து போயிருந்தன. நான் மெல்ல அவர் அருகில் சென்று அமர்ந்தேன். என்னை மன்னிச்சிடுங்க என்று என் குரல் உடைந்தது. கதிரிடம் நான் தஞ்சம் புகுந்த அந்த தருணங்களை நினைத்து என் மனம் கூனி குறுகியது. நந்தகுமார் என் கைகளை பற்றி கொண்டார். மன்னிப்பு எதுக்கு பவித்ரா? ஒரு கணவனா உனக்கு தேவையான உணர்வு பூர்வமான நெருக்கத்தை தர தவறியது என் தப்புதான். அந்த பலவீனத்தை தான் கதிர் பயன்படுத்திக்கிட்டான். மேகலாவுக்கும் அவனுக்கும் இதுதான் வேலை. வசதியான குடும்பத்துல இருக்கிற தம்பதிகளை குறி வச்சு அவங்களுக்கிடையே இருக்கிற விரிசலை தேடி பிடிச்சு மிரட்டுறதுதான் அவங்க பிளான் என்றார் தீர்க்கமான குரலில். ஆனா கதிர் காமிச்ச அந்த போட்டோக்கள் என்று கேட்டேன். மேகலா என் மேல ஒரு பொய்யான வழக்கை ஜோடிக்க பார்த்தா. அவங்க கம்பெனி பணத்தை திருடினதா என் மேல பழி போட பார்த்தாங்க. அதுல இருந்து தப்பிக்கவும் உன்னை அவங்க பிடியில இருந்து மீட்கவும் தான் நான் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தேன். இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு என்றார் நந்தகுமார். அன்று மாலை நாங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேற முடிவெடுத்தோம். அந்த வீட்டின் ஒவ்வொரு சுவரிலும் கதிரின் கசப்பான நினைவுகளும் என் தடுமாற்றங்களும் படிந்திருந்தன. நாங்கள் ஒரு புதிய நகரத்திற்கு, ஒரு சிறிய வீட்டிற்கு மாறினோம். அங்கே நந்தகுமார் பழையபடி ஒரு பெரிய வேலையில் இல்லை என்றாலும் எங்களுக்கென்று போதிய வருமானம் தரும் ஒரு வேலையை தேடிக்கொண்டார். மிக முக்கியமாக அவர் ஒரு சிறந்த மருத்துவரிடம் சிகிச்சை பெற்று வந்தார். சில மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் மாலை மழை பெய்து கொண்டிருந்த நேரத்தில் நந்தகுமார் என்னிடம் ஒரு பார்சலை கொடுத்தார். பிரித்து பார்த்தேன். அதில் ஒரு அழகான மெல்லிய புடவை இருந்தது. பவித்ரா, அன்னைக்கு கதிர் கொடுத்த ட்ரெஸ்ஸை நீ ஆசையா போட்டதை நான் ஜன்னல் வழியா பார்த்தேன். அந்த நிமிஷம் எனக்கு வலிச்சாலும் உன்னோட அந்த இளமையை நான் ரசிச்சேன். இனி நமக்குள் எந்த ரகசியமும் வேண்டாம். உன்னோட ஒவ்வொரு சின்ன ஆசையையும் நானே நிறைவேற்றுவேன் என்று என் கண்களை பார்த்து கூறினேன். அன்று இரவு மழை சத்தத்திற்கு நடுவே எந்தவித பயமும் குற்ற உணர்வும் இல்லாமல் நந்தகுமாரின் அணைப்பில் நான் என்னை தொலைத்தேன். அது கதிர் தந்த அந்த ஆவேசமான சுகம் இல்லைதான். ஆனால் அதில் ஒரு ஆழமான பாதுகாப்பு இருந்தது. ஒரு பெண்ணுக்கு தேவைப்படும் உண்மையான அங்கீகாரம் அதுதான் என்பதை அன்று நான் உணர்ந்தேன். சிறிய நாட்களுக்கு பிறகு திவ்யாவிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அவள் தன் குழந்தையுடன் வேறொரு ஊரில் நிம்மதியாக இருப்பதாகவும், கதிரிற்கு ஆயுள் தண்டனை கிடைத்துள்ளதாகவும் எழுதியிருந்தாள். என் வாழ்க்கை 17 வயதில் தவறான ஒரு புரிதலில் தொடங்கியது. 22 வயதில் ஒரு பெரிய விபரீதத்தில் சிக்கியது. ஆனால் இன்று என் 23வது வயதில் ஒரு பெண்ணாக, மனைவியாக என் வாழ்க்கையை அதன் முழுமையான அர்த்தத்துடன் வாழத் தொடங்கியிருக்கிறேன். காதல் என்பது வெறும் உடல் சார்ந்தது மட்டுமல்ல, அது ஒருவருக்கொருவர் தரும் நம்பிக்கையில் இருக்கிறது என்பதை நான் இப்போது கற்றுக்கொண்டேன். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.